அன்பர்களே வணக்கம். அதாவது இந்த மாந்திரீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருவான தெய்வத்தை வணங்கி இந்த பதிவை உங்களுக்கு பதிவிடுறேன். அதாவது இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி பொறாமை என்கிற இது வந்து சாதாரணமாக போச்சு, சரிங்களா? புதிதாக ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் அடையணும்னு நினச்சோம் அப்படின்னா அது அவ்வளவு சாதாரணமான விஷயமே கிடையாது. ஏன்னா போட்டி பொறாமைகளால் ஒருத்தர் ஒருத்தரை வளர விடக்கூடாது அப்படிங்கிற சூழ்நிலையில ஆளாக வேண்டியிருக்கிறது இந்த காலகட்டத்தில், சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை மக்களுக்கு பதிவிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு பதிவிடுறேன், சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இன்றைய காலகட்டத்தில் தொழில் பண்ணக்கூடியவங்க மக்கள் கூட்டத்தை வர வைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சில பரிகார விஷயங்களை நாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நாமளும் தொழிலில் முன்னேற முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த காலகட்டத்துக்கு ஆளாக வேண்டியது இருக்கு, சரிங்களா? ஏன்னா ஒரு தொழில் பண்ணாலும் அதுக்கு 4 போட்டி வரும், 4 பேர் பொறாமப்படுவாங்க. அப்படி என்ன பண்ணினாலும் அந்த தொழில் என்ன செஞ்சிடும், இப்படி போட்டி பொறாமைகள்லாம் அந்த தொழில் மேலே விழுந்து 4 பேர் பொறாமை பிடிச்சி கண் திருஷ்டி விழுந்து இந்த மாதிரி செயல்களில் இருந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த தொழில் என்ன செஞ்சிடும் அப்படின்னா வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்புறம் நம்ம போய் எங்கே போய் பார்க்கோம் அப்படின்னா தொழிலை செய்யணும்னு வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க அப்படிங்கிறது அது இருக்குது. ஆனால் இது வந்து தானாகவே இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. ஒருத்தன் நம்ம தொழில் பண்ணக்கூடியதை பார்த்து போட்டி பொறாமை பண்ணுறேன், பொறாமைப்படுறேன், கண் திருஷ்டி வைக்கிறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தொழில் என்ன செய்கிறோம், நாளாக நாளாக வீழ்ச்சி அடைஞ்சிரும், சரிங்களா? இது போன்ற சூழ்நிலையில நாமளும் ஒரு சில பரிகாரங்களையும் ஒரு சில குடுவை முறைகளும் ஒரு சில எந்திரங்களையும் பயன்படுத்தணும் அப்படின்னா நாமளும் என்ன செஞ்சிட முடியும், தொழிலில் வெற்றி அடைய முடியும், சரிங்களா? அதெல்லாம் அறிஞ்ச சித்தர்கள் தான் இன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அறிஞ்ச சித்தர்கள் தான் என்ன செஞ்சுட்டாங்க, முன்கூட்டியே சுவடிகளில் இந்த மாதிரி விஷயத்துக்கு இதை பண்ணிக்கிட்டோம்னா சரியாயிரும் அப்படிங்கிறத எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, குறிப்புகள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த குறிப்புகளை தான் நம்ம என்ன செய்கிறோம், இன்றைய காலகட்டத்தில் அந்த சூழ்நிலை வரும்போது அதை எடுத்து நம்ம என்ன செய்கிறோம், பயன்படுத்துகிறோம், சரிங்களா? அது பயன்படுத்துகிறோம், சரிங்களா? அதாவது இந்த பரிகாரத்தை நம்ம யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா தொழிலில் கூட்டங்கள் அதிகரிக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்தை பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் பணம் கொடுத்தல் வாங்கல்ல இருக்கக்கூடியவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, சரிங்களா, பெரிய பெரிய நகைக்கடை வச்சிருக்கக்கூடியவங்க, கஸ்டமர் வரணும் அப்படிங்கிற தொழில் பண்ணக்கூடிய எல்லாருமே இந்த பரிகாரத்தை பண்ணலாம், சரிங்களா? இது ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் தான். என்னன்னா, நிறைஞ்ச பௌர்ணமி நாள் அன்னைக்குன்னு சூரியன் மறைந்த பிறகு நிலவு ஒளி, அதாவது சூரியன் மறைந்த பிறகு முழு பௌர்ணமி நிலவு இருக்கு பாருங்க, அந்த சமயத்தில் உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு நெய் விளக்கு ஒன்று பொருதி வச்சுக்கிட்டு கிழக்கு திசையில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு கையில் உங்களுடைய வலது கையில் என்ன செஞ்சிருங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் இருக்கு பாருங்க, தூள், கஸ்தூரி மஞ்சள் தூள். அந்த கஸ்தூரி மஞ்சள் தூளை கையில் வலது கையில் எடுத்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம் மொத்தம் 11 நாளைக்கு, பௌர்ணமியில இருந்து 11 நாளைக்கு அந்த கஸ்தூரி மஞ்சளை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா மந்திர உரு கொடுக்கணும். இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை உரு கொடுக்கணும், கையில் வச்சுக்கிட்டு உரு கொடுக்கணும். இப்படி உரு கொடுத்து முடித்த பிறகு அந்த கஸ்தூரி மஞ்சளை ஒரு கலையத்தில் கொட்டி சேமித்து வச்சுருங்க. சேமித்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்பெல்லாம் கடை திறக்கிறீங்களோ அப்பெல்லாம் அந்த கஸ்தூரி மஞ்சளை என்ன செய்யணும்னா பன்னீரில் கலந்து உங்கள் கடை வாசலில் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே துளிக்கணும். சரிங்களா? இப்படி கடையில் கூட்டம் வர்றவங்க இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். சரிங்களா? இல்லை கடை இல்லாதவங்க சில பேர் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, அந்த பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள். சில பேர் வந்து போய் கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கினா தான் அந்த விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த கஸ்தூரி மஞ்சளை கொஞ்சோண்டு எடுத்து பன்னீர் விட்டு குழப்பி அந்த கஸ்தூரி மஞ்சளை புருவ மத்தியில் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்கு எல்லாருமே கட்டுப்பட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்பாங்க. உங்களுக்கு என்ன செய்ய ஆரம்பிங்கன்னா பணம் விஷயங்கள்லையும் அதிகரிக்க செய்யும். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாருமே இதை பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு எளிமையான பரிகார முறை. இதே இதில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா குடுவை முறைகளும் இருக்குது. சரிங்களா? அதுக்குண்டான மூலிகைகள் எடுத்து அதுக்குண்டான எந்திரங்கள் வச்சு குடுவை முறையில் கட்டி அந்த குடுவையை நம்ம கொண்டு போய் தொழில் பண்ணக்கூடிய இடங்கள்ல வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சர்வ ஜன ஆகர்ஷணங்களை கொடுக்கும். சரிங்களா? இது போன்ற முறைகளும் இருக்குது. ஒரு சில முறைகள் எந்திரங்கள் மூலியமாக மந்திரங்கள் கொடுத்து அந்த எந்திரத்தை கொண்டு போய் நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடங்கள்ல ரகசியமாக வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த இடத்துல கூட்டங்கள் வந்து அதிகரிக்கும். நம்ம கடைக்கு யாராவது வந்து வளரக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது செய்வன இந்த மாதிரி விஷயங்கள் வச்சிருந்தாலும் இந்த குடுவைகள் எந்திரங்கள் நம்ம வச்சோம் அப்படின்னா அது அந்த இடத்துல அது வேலை செய்யாமல் போயிடும். சரிங்களா? அதனால தான் இந்த குடுவைகள் எந்திரங்கள்லாம் இன்றைய காலகட்டங்கள் விவரம் தெரிஞ்சவங்க விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க ரகசியமாக. சரிங்களா? ஏன்னா விஷயம் தெரிஞ்சவங்க பூராமே இன்றைய காலகட்டங்களில் தொழில் பண்ணக்கூடியவங்க ரகசியமாக எல்லாத்தையுமே பயன்படுத்த தான் செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரகசியமாக பயன்படுத்தணும், எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா அதோடைய தன்மை வந்து குறைஞ்சு போயிடும். சரிங்களா? இது போன்ற விஷயங்கள் நம்ம வீடியோ பதிவில் நிறைய பதிவிடுறோம். சரிங்களா? இது மாதிரி தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.